அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவில் தூக்கமின்மையால் ஏற்படக்கூடிய உடல் ரீதியான பல பிரச்சனைகளை பற்றி சொல்லியிருந்தேன். இந்த வீடியோவில் தூக்கமின்மையை குணமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான தைலம் பற்றியும் அதே தைலத்தை வேற எந்தெந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது ஒரு வர்ம மருத்துவ தைலம். இந்த தைலத்துக்கு நான் வச்ச பேரு தான் நித்ரா தைலம். அதாவது நித்திரை அப்படின்னா தூக்கம் அல்லது உறக்கம் அப்படின்னு அர்த்தம். இரவுல தூக்கமின்மையால கஷ்டப்படுறவங்க இந்த நித்ரா தைலத்தை தலைக்கு தேய்ச்சா வெகு சீக்கிரமாவே நல்ல பலன் தரும், நல்லா தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி ஆழ்ந்த தூக்கம் இல்லாதவங்களை நிம்மதியா தூங்க வைக்கிறனாலதான் இந்த தைலத்துக்கு நித்ரா தைலம் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறேன். இந்த நித்ரா தைலம் தயாரிக்கும் முறைய என்னோட வர்ம ஆசான் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. இது ஒரு பாரம்பரிய முறை. அதாவது கண்டத்துக்கு மேல, கழுத்துக்கு மேல உள்ள வர்மங்கள்ல ஏற்பட்ட வர்ம பாதிப்புகளை இழக்கக்கூடிய தைலம் தான் இந்த நித்ரா தைலம். 18 வகையான மூலிகைகளை பயன்படுத்தி தான் இந்த நித்ரா தைலம் தயாரிக்கிறோம். இதை தயாரிக்க சுத்தமான தேங்காய் எண்ணெயை தான் பயன்படுத்துறோம். இனி இந்த நித்ரா தைலத்தோட மற்ற பலன்களை பத்தி பார்க்கலாம். நித்ரா தைலத்தை தினமும் தலைக்கு தடவுனா தூக்கமின்மை குணமாகும், நல்ல ஆழ்ந்த தூக்கம் வரும், மனசு அமைதியாகும், கண் பார்வை தெளிவாகும். 40 வயதுக்கு மேல ஆனவங்களுக்கு ஏற்படுற ஆரம்ப நிலை கண் பார்வை குறைபாடுகளை இந்த நித்ரா தைலம் குணமாக்கும். குறிப்பா அதிக நேரம் கம்ப்யூட்டர், மொபைல் போன் பார்க்கறதுனால ஏற்படக்கூடிய கண் எரிச்சல், கண் சோர்வு, கண் வறட்சியையும் இந்த நித்ரா தைலம் குணமாக்கும். பல காரணங்களால் ஏற்படக்கூடிய அதிக உடல் சூடு, உடம்பு வலியையும் இந்த நித்ரா தைலம் குணமாக்கும். முக்கியமா கழுத்து வலி நல்லா குறையும், குணமாக்கும். தோல் வறட்சியையும் குணமாக்கும். சில வகையான தோல் நோய்களையும் குணமாக்கும். நித்ரா தைலம் மட்டும் இல்லாம இன்னும் சில ப்ராடக்ட்ஸையும் நான் தயார் பண்றேன். அதை பத்தியும் சுருக்கமா சொல்லிடுறேன். அதாவது KST மூட்டு வலி நிவாரண தைலம். இது எல்லா வகையான மூட்டு வலி, தசை வலிகளுக்கும் பயன்படுத்தலாம். ரெண்டாவது வாகினி கூந்தல் தைலம். இது முடி உதிர்வது குறையும், முடி நல்லா கருமையா அடர்த்தியா வளரும், இள நரைக்கு நல்ல பலன் தரும். மூணாவது வாசி கோல்டு பாம். இது சளி, தலைவலி, சைனஸ் பிரச்சனைகளுக்கு வெளிப்பூச்சு களிம்பு. நாலாவது வாசி சுவாச தைலம். இதுவும் சளி, தலைவலி, சைனஸ் பிரச்சனைகளுக்கு நசிய தைலம். இன்னொரு முக்கியமான தயாரிப்பு ஜீவானந்த மூலிகை காப்பி. அதாவது உடல் பலவீனம், ஞாபக குறைவு, தூக்கமின்மை, அஜீரணம், பசியின்மை, பார்வை குறைவு, வாய்வு பிரச்சனை, பல வகையான உடல் வலிகளையும் இது குறைக்கும். இதை நம்ம டெய்லி காஃபி மாதிரிக்கு காலையில சாயந்தரமும் வெந்நீர்ல கலந்து குடிக்கலாம், நல்ல பலன் தரும். இதையெல்லாம் தேவைப்படுறவங்க 9965516452 அப்படிங்கிற மொபைல் நம்பருக்கு கூப்பிட்டு மற்ற விவரங்களை கேட்டுக்குங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். என்னை என்கரேஜ் பண்ண அவசியம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து என்னோட வீடியோவெல்லாம் பாருங்க. ஆரோக்கியமா இருங்க. மீண்டும் ஒரு நல்ல கண்டென்ட்டோட வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.